பொழுது அதை தட்டி கேட்கின்ற தர்ம நியாயமாக மனித உரிமைகள் செயல்படுகின்றன. இதன் அடிப்படையில் தான் நமது நிகழ்ச்சியும். இது அரசுக்கும் மக்களுக்குமான உறவு பாலம். குறிப்பு: இச்சட்டம் உளவு மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது சிங்கள கடற்படை மீண்டும் தாக்குதல். தமிழக மீனவர்கள் மீது தொடர் தாக்குதலை நிறுத்தாத சிங்கள படை எட்டுநூறு தமிழக மீனவர்களுடைய படகுகளை கைப்பற்றி சேதப்படுத்தி அடித்து விரட்டிய கொடுமை. தமிழக மீனவர்களின் படகுகளை சுற்றி வளைத்து துப்பாக்கிகளை காட்டி மீன்வலைகளை அறுத்து திருப்பி அனுப்பிய கொடுமை. தங்கச்சி மடம் தமிழக மீனவர்களை அடித்து கொடுமைப்படுத்திய நிலைக்கு காரணங்கள் என்ன? தமிழக மீனவர்களை ஆயிரக்கணக்கில் சுட்டி வீழ்த்திய சிங்கள படையின் அட்டுழியத்தை அடக்க என்ன வழி? தமிழக அரசின் பல்வேறு கடிதங்களுக்கு மத்திய அரசு பாராமுகம். இலங்கையின் அதிபர்கள் இந்திய வருகையின் போது தொடர்ந்து தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் ஏன் என்று கேட்க நாதி இல்லாத நிலையில் தமிழக மீனவர்கள் மற்றும் ராமேஸ்வரம் மீனவர்கள். சிங்களப்படை தமிழக மீனவர்கள் தாக்குதல் குறித்து மத்திய அரசு எந்த கேள்வியும் எழுப்பாதது ஏன்? இது குறித்து பாரத பிரதமர் ராஜபக்சேவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவாரா? தமிழக மீனவர்கள் தாக்குதல் குறித்து சிங்கள அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளுமா? தமிழக மீனவர்கள் குறித்த உடன்பாடு டெல்லி வருகையின் பொழுது எட்டப்படுமா? சிங்கள கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்குதல் நடத்தும் பொழுது மாநில மத்திய அரசுகள் மௌனம் சாதிப்பது ஏன்? இனி ராமேஸ்வரம் மீனவர்களின் எதிர்காலம் என்ன? சிறிய படக்காட்சிக்கு பிறகு நீதியின் குரல் பரபரப்பாக முழங்கும்.
இலங்கை இந்தியா எல்லையான ராமேஸ்வரம் அருகே மீன்பிடிக்கும் தொழிலை தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லும் பொழுது இந்திய மற்றும் இலங்கை ராணுவம் பல கட்டுப்பாடுகளை விதித்து சொல்லடங்கா இன்னல்களை மீனவர்கள் சந்திக்கும் அவலநிலை ஏற்படுகிறது.
இதை கண்டுகொள்ளாமல் தமிழக மற்றும் மத்திய அரசாங்கம் வாய்மூடி மௌனியாக இருப்பது வருத்தம் அளிக்கக்கூடியதாக உள்ளது. இந்நிலையில் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை அதிபர் ராஜபக்சேவிடம் ராமேஸ்வரம் மீனவர்கள் பிரச்சினை குறித்து தமிழக மற்றும் மத்திய அரசாங்கம் விவாதிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் விரும்புகின்றனர். இனியாவது மீனவர்கள் வாழ்வில் ஒளியேற்றப்படுமா என்பதை பற்றி அலசுகிறது இன்றைய நீதியின் குரலில்.
மீண்டும் மீண்டும் தமிழக மீனவர்கள் மீது சிங்கள கடற்படை அட்டுழியம் குறித்து, குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது தொடர் தாக்குதல் குறித்து இன்றைய விவாதம். இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய கருத்துக்களுக்கும் கேள்விகளுக்கும் பதில் அளிப்பதற்காக தமிழக கடலோர விசைப்படகு மீனவர்கள் நலச்சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் என் ஜே போஸ் அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். வணக்கம் போஸ். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கூடுதல் கருத்துக்களை நம்மிடத்திலே வழங்குவதற்காக அகில இந்திய பாரம்பரிய மீனவர் சங்கத்தினுடைய தலைவர் எஸ் ஏ மகேஷ் அவர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். வணக்கம்.